கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மையிலே மேன்மையிலே கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஒபதியாவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம். யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாயிருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதி இராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். இதை கர்த்தர் சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஒபதியா என்பதற்கு கர்த்தருடைய தாசன் என்பது பொருள். ஒபதியா இங்கு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை உரைக்கிறார் என்று சொன்னால், ஏதேமை குறித்த தீர்க்க தரிசனம். இவர்கள் யார் என்று சொன்னால் ஏசாவின் சந்ததியர். இவருடைய வாழ்வு நிலைகள் முற்றுமாய் விற்று போட்ட ஒரு நிலை. எப்பொழுது ஏசா யாக்கோபிடத்துல தன்னுடைய சேஷ்ட புத்திரபாகத்தை விற்று போட்டானோ அப்போதே அவனுடைய பயணம் வேறு விதமாய் மாறி போயிற்று. அப்பொழுதே அந்த வாழ்க்கை நிலை மாறுபாடான சிந்தனைகளுக்கும் தங்களை இழந்து போகிற ஒரு நிலைக்கு நேராக கொண்டு செல்கிறதை காண்பிக்கிறது. இந்த ஒபதியா புஸ்தகம் அதற்கு நேரிடுகிற நியாய தீர்ப்பை வரையறுக்கிறது. யூதாவின் துன்பத்தை கண்டு ஏதோமியர் அவர்கள் மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். அந்த மகிழ்ச்சியின் வெற்றி, மகிழ்ச்சியின் வெறி இறைவனை துக்கப்படுத்துகிறதாய் அது காணப்படுது. தொடர்ந்து தான் இழந்தது மட்டும் அல்ல, மற்றவருடைய துன்பங்களிலும் கூட கண்டு ரசிக்கிறார்களே என்று வேதனைப்படுகிறார். இறைவன் நீதியை சரிக்கட்ட விரும்பும் பொழுது, அவர் அழகான வார்த்தைகளை இங்கே பயன்படுத்துகிறார். ஒபதியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல, நீ கழுகை போல உயரப் போனாலும், நீ நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் அவ்விடத்திலிருந்து உன்னை தாழ விழப்பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் உரைக்கிறார். என் தேவன் மேட்டிமையின் சிந்தைகளை வெறுக்கிறார். கர்த்தருடைய தாசன் உரைக்கிற தீர்க்க தரிசனம், ஏதோமியருக்கு வருகிற இந்த தரிசனம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மேட்டிமை சிந்தையோடு கூட மற்றவருடைய துன்பத்தை ரசிக்கிறதை காணப்படும் என்று சொன்னால் நமக்கும் இந்த நிலைதான். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் அழைத்த அழைப்பை உணர்ந்து இறைவனுடைய மனம் மகிழ்ந்து களி கூறும்படியாக மற்றவருடைய துன்பங்களில் தோழமை காட்டுகிற பிள்ளைகளாய், அரவணைத்து ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாய், வழி காண்பிக்கிற மக்களாய், இறைவனை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம் என்று சொன்னால், நீங்களும் நானும் கர்த்தருடைய தாசனாக இந்த பூமியிலே வலம் வந்து அநேக மக்களை ஆசீர்வதிக்க முடியும். இந்த எச்சரிப்பை கேட்டு புரிந்து கொள்வோம். நேர்த்தியான இடத்துல அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரங்களில் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.